இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மது போதையில் மயங்கியவர் கழுத்திலிருந்து செயின் திருட்டு, ஆட்டோ டிரைவர் கைது. வேட்புமனு தாக்கல் முடிந்தது. கடைசி நாளில் வேட்புமனு தாக்கல் செய்த காங்கிரஸ் வேட்பாளர். காதல் திருமணம் செய்த புதுப்பெண் தற்கொலை, கணவரை கைது செய்த போலீசார். புதுச்சேரியில் மது போதையில் மயங்கி படுத்திருந்த தமிழகத்தை சேர்ந்த நபரிடம் தங்கச் செயின் பறித்து சென்ற ஆட்டோ ஓட்டுநரை சிசிடிவி காட்சிகள் மூலமாக அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் உப்புவேலூர் பகுதியைச் சேர்ந்தவர் விஸ்வநாதன். விவசாயியான இவர் நேற்று காலை புதுச்சேரி திலாசுப்பேட்டை பகுதியில் தனது உறவினரின் துக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பின்னர் மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள மதுபான கடையில் மது அருந்திவிட்டு தொடர்ந்து சாராய கடையிலும் சாராயம் அருந்தியுள்ளார். இதனால் போதை தலைக்கு ஏறிய நிலையில் சாராய கடை வெளியில் போதை மயக்கத்தில் படுத்துள்ளார். அப்போது அங்கு வந்த வாலிபர் ஒருவர் விஸ்வநாதன் கழுத்தில் அணிந்திருந்த ஒன்றரை சவரன் தங்கச் செயின், மணிப்பர்ஸ் ஆகியவற்றை திருடி சென்றுள்ளார். பின்னர் போதை தெளிந்த பின் விஸ்வநாதன் அவரது செயின், பர்ஸ் திருடு போனது தொடர்பாக மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சாராயக்கடை பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது வாலிபர் ஒருவர் விஸ்வநாதன் கழுத்தில் இருந்த செயினை லாவகமாக திருடி செல்வது பதிவாகி இருந்ததை தொடர்ந்து அந்த வாலிபர் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அவர் சாராய கடையில் பெட்டிக்கடை வைத்திருக்கும் பூங்கொடியின் மகனான ஆட்டோ ஓட்டுநர் அருள்குமார் என தெரிய வந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்த போலீசார் விஸ்வநாதன் திருடிய ஒன்றரை சவரன் தங்கச் செயின் மற்றும் பர்ஸ் ஆகியவற்றை பறிமுதல் செய்து கைது செய்யப்பட்ட வாலிபரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் கூட்டணி தலைவர்களுடன் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வரும் காங்கிரஸ் மாநில தலைவருமான வைத்திலிங்கம் சாரம் அவ்வை திடலிலிருந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருடன் ஊர்வலமாக வந்து வழுதாவூர் சாலையில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கனிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கலின் போது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் உடனிருந்தனர். வேட்புமனு தாக்கலுக்கு இன்று கடைசி நாள் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் திருமணமாகி இரண்டு மாதங்களே ஆன மனைவியை துன்புறுத்தி தற்கொலைக்கு தூண்டிய கணவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்தவர் பன்னீர்செல்வம். ஆச்சாரியான இவருக்கு சௌமியா, ரம்யா என்ற பிள்ளைகள் உள்ளனர். இதனிடையே சௌமியா திருமணமாகி சேலத்தில் குடிபெயர்ந்து விட்டார். இதில் தனியார் ஆய்வுக்கூடத்தில் பணியாற்றி வந்த ரம்யா முத்தியால்பேட்டையை சேர்ந்த சிங்கப்பூரில் டிரைவராக பணிபுரிந்து தற்போது புதுச்சேரிக்கு வந்து குடும்பத்துடன் வசித்து வரும் தமிழ்மணி என்பவரை காதலித்து கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இரு வீட்டார் சம்மதத்துடன் ரம்யாவிற்கு தம் தமிழ்மணிக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பின் தமிழ்மணியுடன் ரம்யா தனி குடித்தனம் நடத்தி வந்துள்ளார். சில நாட்களிலேயே காதல் கசந்து தமிழ்மணியுடன் ரம்யாவிற்கு தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. குடும்பத்தினர் அவர்களை சமாதானப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் தமிழ்மணி பன்னீர்செல்வத்திற்கு போன் செய்து ரம்யாவை வீட்டிற்கு அழைத்து சென்று விடுங்கள் என கூறியுள்ளார். உடனே பன்னீர்செல்வமும் மகளை வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். இதனிடையே நேற்று முன்தினம் வீட்டில் தனியாக இருந்த ரம்யா சேலத்தில் உள்ள தனது அக்காவிற்கு தனக்கு வாழ பிடிக்கவில்லை என வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியுள்ளார். இதனை கண்ட சௌமியா உடனடியாக இதனை தனது குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு இது குறித்து தெரிவித்துள்ளார். உடனே அவர்கள் ரம்யா இருந்த அறைக்குள் சென்று பார்த்தபோது அங்கு அவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர்கள் இது குறித்து முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து ரம்யாவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது உயிரிழந்த ரம்யாவை அவரது கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் திருமணமானதிலிருந்து அவரை மனரீதியாக துன்புறுத்தி வந்ததாகவும் அவரது சம்பளத்தை தனது குடும்பத்தினரிடம்தான் கொடுக்க வேண்டும், அவர்கள்தான் கணக்கு வழக்கு பார்ப்பார்கள் என்று வற்புறுத்தி வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து முதற்கட்டமாக தமிழ்மணியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் அவரது குடும்பத்தாரிடம் போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமணமாகி இரண்டு மாதங்களில் பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மூணு நாலு அஞ்சு ஜாதகம் கிட்ட போயிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அங்கேயும் யாரும் முடியாதுன்னு சொன்னப்போ அப்பயும் இந்த நிரஞ்சனா விடாமல் நான் போய் மேரியில் வே இது வந்து தப்பான அவரோட பர்த் டேட்டு, அதனால் நான் போய் மறுபடியும் டேட்டு எழுதி வாங்கிட்டு வரேன்னு சொல்லி வேறு ஏதோ பித்தலாட்டம், அதுலேயும் ஏதோ பித்தலாட்டம் பண்ணி அந்த டைமிங்கெல்லாம் மாற்றி எழுதி இன்னொரு ஜாதகர்கிட்ட போனோன்னே அவர் இதெல்லாம் செட் ஆகுதுன்னு சொல்லி அதையும் பேசி வச்சு தான் இதை பண்ணி என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்ததே அவள் தான். அவளால் தான் என் தங்கச்சி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானதே காரணமே அதனால தான்.
வாரிசு அரசியலை எதிர்த்த வைகோ தற்போது அவரது வாரிசுக்கு சீட்டு கேட்டு கெஞ்சும் நிலை உள்ளதாக புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் சி வி சண்முகம் எம்பி விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக முன்னாள் அமைச்சரும் எம்பியுமான சி வி சண்முகம் வேட்பாளரை அறிமுகம் செய்து கட்சி தொண்டர்களிடையே உரையாற்றினார்.
அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பாஜக அதிமுகவோடு உறவாடி துரோகிகள் உதவியோடு அழித்துவிடலாம் என நினைத்து அதே பணியை புதுச்சேரியிலும் செய்வதாகவும், மேலும் ஆட்சி இல்லாத மாநிலங்களிலும் நட்பு மற்றும் கூட்டணி வைத்த பின்னர் ஆட்சியை கவிழ்ப்பது, கலைப்பது போன்ற வேலையையும் பாஜக செய்கிறது என குற்றம் சாட்டிய அவர், பாஜகவில் உள்ளவர்கள் எண்பது சதவீதத்திற்கும் மேல் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்கள் என்றும், புதுச்சேரியில் கூட மாற்றுக் கட்சியில் இருந்தவர்கள்தான் தற்போது அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களாக உள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் மற்றும் தற்போது ஆட்சியில் உள்ள பாஜக கூட்டணியினர் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத் தரவில்லை என்றும், தேர்தல் வந்தால் மட்டும் மாநில அந்தஸ்து பெற்றுத் தருவோம் அரசியல் கட்சியினர் தெரிவிப்பார்கள் எனவும் விமர்சனம் செய்தார். மேலும் வாரிசு அரசியலை எதிர்த்து திமுகவில் இருந்து விலகிய வைகோ தற்போது அவரது வாரிசுக்கு சீட்டு கேட்டு கெஞ்சும் நிலை உள்ளதாகவும், அது மட்டுமின்றி பம்பரம் சின்னமும் அவர்களிடம் இருந்து பறிபோனதாகவும் தெரிவித்தார். இதேபோல் தந்தை மகனுக்கு அடுத்தபடியாக மனைவியை வாரிசு அரசியலில் ஈடுபடுத்தியுள்ளதாகவும் பாமகவை மறைமுகமாக சாடினார். காரைக்காலில் பாராளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க வலியுறுத்தி மத்திய துணை ராணுவ படையினர் மற்றும் போலீசார் நகரின் முக்கிய சாலைகளில் கொடி அணிவகுப்பு நடத்தினர். பாராளுமன்ற தேர்தல் அடுத்த மாதம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் புதுச்சேரி மக்களவைத் தொகுதிக்கான தேர்தல் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் தேர்தல் பணி பாதுகாப்பிற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட மத்திய துணை ராணுவ படையினர் காரைக்கால் வந்துள்ளனர். தொடர்ந்து நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட காவல்துறை சார்பில் மத்திய துணை ராணுவ படையினர் மற்றும் காவல்துறையின் கொடி அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி காரைக்கால் நேரு நகரிலிருந்து தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக சென்று நிறைவடைந்தது. இதில் காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணி தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட மத்திய துணை ராணுவ படையினர் மற்றும் போலீசார் கலந்து கொண்டனர். உருவையாறு கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த உருவையாறு கிராமத்தில் அருள்மிகு பாப்பாத்தி அம்மாள் என்கிற ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் கடந்த பத்து நாட்களாக திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக கடந்த ஞாயிறு அன்று திருக்கல்யாண உற்சவமும் அதனைத் தொடர்ந்து நேற்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து இரவு சுவாமி வீதி உலா மின் அலங்காரத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைவர் மாணிக்கம், பொருளாளர் ஆறுமுகம் என்கிற சீதாராமன், துணைத் தலைவர் வீரமணி, செயலாளர் அன்பரசி சுகானந்தம், உறுப்பினர் பெருமாள், வீரமணி, உபயதாரர்கள், அறங்காவலர் குழுவினர் மற்றும் உருவையாறு கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
வில்லியனூர் ஸ்ரீ அரிவாசகராயா உயர்நிலைப் பள்ளியின் பனிரெண்டாவது ஆண்டு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் ஆச்சாரியபுரம் மூகாம்பிகை நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ அரிவாசகராயா உயர்நிலைப் பள்ளியின் பனிரெண்டாவது ஆண்டு விழா வில்லியனூர் தனியார் திருமண நிலையத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளி நிறுவனர் சந்திரோதயம் வரவேற்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து யோகா, கராத்தே, இசை, நடனம், நாடகம் என குழந்தைகள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் தனது திறமைகளை காட்டினர். விழாவில் முதன்மை கல்வி அதிகாரி தனசெல்வன் நேரு, வழக்கறிஞர் ஜெகஜோதி, டாக்டர் பழனி, உதவி பேராசிரியர் கமலக்கண்ணன், டாக்டர் இளையராஜா, ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் பார்த்தசாரதி, ஓய்வு பெற்ற ஆசிரியர் சுகுணா ரகோத்தமன், விரிவுரையாளர் முரளிதரன், உடற்கல்வி ஆசிரியர் திருமாவளவன் மற்றும் தங்கராசு, மண்ணாங்கட்டி நாகராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழாவில் பள்ளி முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக பள்ளி தாளாளர் திருஞானமூர்த்தி நன்றியுரையாற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். திண்டிவனம் அருகே விழுப்புரம் மாவட்ட எல்லையான கருக்கல்பட்டு கிராமத்தில் குரல் வளையை அறுத்து கொலை செய்து அரைகுறையாக எரிக்கப்பட்டு கிடந்த ஆண் சடலம் இதுவரை அடையாளம் தெரியாத நிலையில் போலீசார் இறந்தவர் முகத்தை வரைபடமாக வரைந்து வெளியிட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்ட எல்லை அருகே கரிக்கல்பட்டு கிராமத்தில் உள்ள ஏரிக்கரையில் கடந்த பதினேழாம் தேதி சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஆண் குரல் வளை அறுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அந்த உடலை பெட்ரோல் ஊற்றி கார்மேட்டில் தீயிட்டு அரைகுறையாக எரிக்கப்பட்டு கிடந்த உடல் குறித்து அந்த பகுதி பொதுமக்கள் ஒலக்கூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதனையடுத்து விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். பிரேதத்தை கைப்பற்றிய போலீசார் உடற்கூறு ஆய்விற்காக விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பிரேத பரிசோதனைக்கு பின் தற்போது பிரேத பரிசோதனை முடிவு கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டது உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில் கடந்த பத்து தினங்களாக கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்ட நபர் குறித்து விழுப்புரம் மாவட்ட போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் இதுவரை எந்த துப்பும் கிடைக்காததால் இறந்து கிடந்தவரின் முகம் போன்று உருவம் காவல்துறை சார்பில் வரையப்பட்டு அந்த வரைபடமானது செய்தித்தாள் மற்றும் ஊடகத்தின் வாயிலாக போலீசார் பிரசுரிக்க முடிவு செய்தனர். மேலும் அந்த புகைப்படத்தில் உள்ள நபர் குறித்து விவரங்கள் யாருக்கேனும் தெரிய வந்தால் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஒன்று ஐந்து மூன்று ஆறு நான்கு நான்கு மற்றும் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஒன்று ஐந்து இரண்டு எட்டு ஆறு நான்கு என்ற இரு கைபேசி எண்களை வெளியிட்டு அவற்றின் தொடர்பு கொண்டு தகவல்களை தெரிவிக்க அறிவுறுத்தியுள்ளது. காவல்துறை சார்பில் வெளியிடப்பட்ட இந்த புகைப்படத்தின் மூலம் இறந்தவர் குறித்த தகவல் தெரிய வரலாம் என நம்பப்படுகிறது.
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஏனாம் பிராந்தியத்தின் மாநில தலைவர் கனகலா ராஜி தலைமையில் பாஜகவினர் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரியில் பாஜக சார்பாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இதனையொட்டி நேற்று முன்தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் அவரை பல்வேறு கூட்டணி கட்சித் தலைவர்கள், பாஜக நிர்வாகிகள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தும் ஆதரவு கோரியும் வருகின்றனர். அந்த வகையில் புதுவை மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தில் தலைவர் கனகலா ராஜு தலைமையில் வேட்பாளர் நமச்சிவாயத்தை சந்தித்து சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மாநில தலைவர் செல்வ கணபதி, பாஜக மாநில பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா ஆகியோரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து மத்திய சுகாதார திட்ட ஆயுஷ்மான் பாரத், முத்ரா கடன் விநியோகம் போன்ற முக்கிய பிரச்சினைகள் ஏனாமில் உள்ளது. மேலும் சிவப்பு ரேஷன் கார்டுகள் பிரச்சினைகள் உள்ளது. இதனை உடனடியாக சரி செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் கனகலராஜ் நரசிம்ம மூர்த்தி, பாஜக உறுப்பினர்கள் ஷாம், ராஜி, இளவரசன் மற்றும் ஏனாம் தொகுதி பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருக்கனூர் ஜெயராம் கவுண்டர் மனைவி ஆண்டாள் அம்மாள் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்கனூர் பகுதியில் தொழிலதிபர் ஜெயராம் கவுண்டரின் மனைவி ஆண்டாள் அம்மாளின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நினைவு தினத்தை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து திருக்கனூர் பகுதியில் மோர்பந்தல் திறப்பு விழா ஜே கே ஜி தலைமையில் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் முரளி சங்கரை ஆதரித்து அனைத்து கட்சிகள் சார்பில் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் முரளி சங்கரை ஆதரித்து பாமக கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் வானூர் தொகுதிக்குட்பட்ட திருச்சிற்றம்பலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விழுப்புரம் பாஜக மாவட்ட தலைவர்கள் ராஜேந்திரன், எத்திராஜ், அமமுக விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், பாமக வானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரகு என்கிற ராகவேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பாமக மகளிர் அணி நிர்வாகிகள் பாரத மாதா, அங்காளம்மன், ஜக்கம்மா ஆகிய வேடம் அணிந்து முரளி சங்கருக்கு ஆசிர்வாதம் வழங்கியும் குறை சொல்லியும் வாக்கு சேகரித்தனர். இதில் பேசிய வேட்பாளர் முரளி சங்கர், மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி கூட்டணியான பாமக வேட்பாளரான எனக்கு வாக்களித்தால் அதிக அளவில் நிதி பெற்று பின்தங்கிய பகுதியான வானூர் பகுதிக்கு அதிக அளவில் மக்கள் சேவை செய்வேன் என கூறினார். மேலும் இதற்கு முன்னால் இருந்த எம்பி தொகுதிக்கு வந்த நிதியை திருப்பி அனுப்பி வைத்ததாக குற்றம் சாட்டினார். பாராளுமன்றம் சென்றால் பிரதமரை வசப்பாடும் நீங்கள் அவருக்கு கொண்டு வரும் திட்டங்களுக்கு முன்னால் நின்று போஸ் கொடுக்கிறீர்கள் என சாடினார். பாஜக பாமக கூட்டணி வேட்பாளராக நான் படித்தவன், ஹிந்தியில் பேசணுமா இங்கிலீஷில் பேசணுமா, என்னை தேர்ந்தெடுத்தால் பாராளுமன்றத்தில் ஹிந்தியிலும் இங்கிலீஷிலும் பேசி நிறைய நிதி கேட்டு மக்களின் குறையை தீர்ப்பேன் என கூறினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மது போதையில் மயங்கியவர் கழுத்திலிருந்து செயின் திருட்டு, ஆட்டோ டிரைவர் கைது. வேட்புமனு தாக்கல் முடிந்தது. கடைசி நாளில் வேட்புமனு தாக்கல் செய்த காங்கிரஸ் வேட்பாளர். காதல் திருமணம் செய்த புதுப்பெண் தற்கொலை, கணவரை கைது செய்த போலீசார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.